Hi friends, welcome to R S All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட்டான Petti kadai palkova தாங்க செய்ய போகிறோம். இது செய்யறதுக்கு வெறும் மூணே மூணு பொருட்கள் தாங்க. செய்யறது ரொம்ப ரொம்ப சிம்பிள், டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதை வந்துட்டு குழந்தைங்களுக்குலாம் செஞ்சு கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பிகினர்ஸ் கூட இந்த ரெசிபியை தாராளமாக ட்ரை பண்ணலாம். அந்த அளவுக்கு சிம்பிளான ரெசிபி தாங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபியை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் பொட்டுக்கடலை எடுத்துருக்குறேங்க. நீங்கள் டம்ளர்லேயும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா கப்லேயும் அளந்து எடுத்துக்கலாம். எந்த டம்ளரில் பொட்டுக்கடலை மெஷர் பண்ணிக்கிட்டனோ அதே டம்ளரில் சுகர் மெஷர் பண்ணி அதே ஆட் பண்ணிக்கிறேங்க. நான் இன்றைக்கி இந்த டம்ளர் தான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இதில் ஒரு டம்ளர் பொட்டுக்கடலை சுகர் மெஷர் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இது கூடவே ரெண்டு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு பவுடரை அரைச்சி எடுத்தாச்சு. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம்.
நான் ஒரு பேனில் ஹண்ட்ரட் எம்எல் அளவுக்கு கீ எடுத்துருக்குறேங்க. நீங்கள் கீக்கு பதிலாக ஆயில், பட்டர் இல்லைன்னா டால்டா எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ கீ நல்லா சூடாயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது கூடவே நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டேன் பொட்டுக்கடலை பவுடரை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி விடும்போது உங்களுக்கு கீ பத்தாத மாதிரி தெரிஞ்சால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட கீ ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பொட்டுக்கடலை பவுடரும் கீயும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். நான் வெறும் பிளேட்டில் தாங்க மாற்றிக்கிறேன். பிளேட்டில் கீ ஆயில் எதுவுமே ஆட் பண்ணிக்கல. ஏன்னா நம்ம தேவையான அளவு கீ ஆட் பண்ணி தான் நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ பிளேட்டில் ஒட்டாது. பிளேட்டுக்கு ஃபுல்லாக மாற்றிட்டு நான் கையில் தாங்க நல்லா அழுத்தி விட்டுக்கிறேன். நீங்கள் கரண்டி இல்லைன்னா ஒரு ஸ்பூன் கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நான் கையில் தான் ஃபுல்லாக அழுத்தி விட்டு லெவல் பண்ணிக்கிறேன். பாருங்கள், கையை வச்சு ப்ரெஷ் பண்ணி நல்லா லெவல் பண்ணியாச்சு. இது வந்துட்டு ஒன் வீக் வரைக்கும் கூட கெட்டு போகாது. இது மாதிரி நம்ம கை வச்சு இந்த மாதிரி லெவல் பண்ணிக்கலாம். இப்படியே ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும். பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டாச்சு. இப்போ நல்லா செட் ஆயிடுச்சு. இப்போ இதை கட் பண்ணிடலாம். உங்களுக்கு வேணுங்கிற ஷேப்பில் இது மாதிரி கத்தி இல்லைன்னா ஒரு கட்டர் வச்சு கட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் அப்படியே கடையில் வாங்குற மாதிரியே இருக்கும். பாருங்கள், கட் பண்ணுறதுக்கு நல்லா சூப்பராக வருது. பிளேட்டில் கொஞ்சம் கூட ஒட்டாது. ஃபுல்லாக கட் பண்ணிடலாம். பாருங்கள், பீஸ் பண்ணியாச்சு. இப்போ இது வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம்.
பாருங்கள், நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட் ஸ்வீட்டான Petti kadai palkova சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் கடைகளில் வாங்குற மாதிரி அப்படியே இருக்குங்க, கொஞ்சம் கூட மாறாமல். இது செய்யறதுக்கு வெறும் மூணே மூணு பொருள் மட்டும்தான் தேவைப்படும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். பிகினர்ஸ் கூட இந்த ரெசிபியை தாராளமாக ட்ரை பண்ணலாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். குழந்தைங்களுக்குலாம் இது மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நம்ம ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு ஒன் வீக் வரைக்கும் கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க.
கெட்டு போகாது. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு முறை செஞ்சு பார்த்தீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி simple recipes and lunch box recipes videos நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட RS All Rounder channel மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.